அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தான் இந்த எலெக்ஷனில் ரெண்டாவது இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்த காமாட்சி நாயுடு வந்து சொல்கிறாரு. அதை வந்து கேளுங்க.
கண்டிப்பா Seeman வந்து இரண்டாம் இடம் தான் வருவாரு. திமுக வெற்றி பெறும்.
கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி தான் ரெண்டாயிரத்தில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காமாட்சி நாயுடு வந்து சொல்கிறாரு. உண்மையை சொல்கிறாங்க வந்து தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி காமாட்சி நாயுடு வந்து உண்மையை தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஏன்னா திமுக ஆட்சி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் கடத்துறது, கஞ்சா கடத்துறது, அபின் கடத்துறது, அது மாதிரி இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு, அது மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு பிரச்சனை வந்து போராட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் ஆசிரியர் போராடுவாங்க, மாணவர் போராடுவாங்க, வீதியில் வக்கீல் வந்து தமிழ் மொழியை வந்து இங்கே உயர்நீதிமன்ற மொழியாக்கணும் அப்படின்னு சொல்லி வக்கீல்கள் வந்து போராடுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியை ஒரு விளங்காத ஆட்சி அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். அது மாதிரி மக்களுமே வந்து அந்த சூழ்நிலையை தான் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து திமுக வேணாம், அதிமுக வேணாம், நம்மளுக்கு வந்து புதுசாக ஒரு சக்தி வந்து வரணும். அது மட்டும் இல்லாமல் அதில் மக்களுக்காக நின்று போராடக்கூடிய ஒரே நபர் யாருன்னா நாம் தமிழர் கட்சி Seeman தான் அப்படிங்கிறது மக்கள்கிட்டையுமே வந்து சீமானை வந்து போய் சேர்ந்திருக்காரு. அதனால தான் சீமானை இப்போ ஒரு கூட்டம் போட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதிமுககாரன் ஒரு கூட்டம் போட்டால் கம்மியாக இருக்கும், திமுக காரன் கூட்டம் போட்டால் காலி சேர் அதிகமாக இருக்கும். அது மாதிரி பாஜகக்காரனும் கூட்டமே இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையில் சீமானை வந்து எங்கே போனாலும் சரி மக்கள் வந்து அலமோதுவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோப்பு இருக்குது. இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 3000 இருந்துச்சு போன எலெக்ஷனில். இந்த எலெக்ஷனில் வந்து 2000 வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து வீழ போகுது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை நம்ம இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன தான் வந்து ஒரு ஸ்டெண்ட் அடித்தா கூட நம்ம வந்து பாஜக வந்து கழட்டி விட்டோம், நம்ம வந்து தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்தால் கூட அந்த அவருடைய அந்த ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா, அது தலைமைத்துவ பண்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எல்லளவு வந்து கிடையாது. ஒரு கோமாளித்தனமாக தான் அவர் என்ன ஒரு அரசியலை வந்து பேசியிருப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் இருக்கார். அந்த மாதிரி சூழ்நிலையில் தமிழக மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கிற ஒரே தலைவன் யார்? அண்ணன் Seeman தான். கன்னியாகுமரி ஒரு பிரச்சனைனாலும் இவர் தான் போய் நிற்பார். அதே மாதிரி சென்னையில் வந்து ஒரு பிரச்சனைனாலும் சீமானை தான் நிற்பார். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக ரெண்டாவது இடம் தான் வரும் அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்த காமாட்சி நாயுடு வந்து சொல்லியிருக்காரு. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.